முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. இன்றைக்கி வாய்ஸ் ஓவர் வீடியோ தான். இன்றைக்கி வீடியோ போடுற ஐடியா இல்லை ஆனால் மிராக்கிள்ஸ் வந்து நிறையா சேர்ந்துட்டே இருக்கிறதுனால வந்து இந்த வாரம் ஒரு மிராக்கிள் வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் ஓவரில் கொடுத்தலான்னு இப்போ மிட் நைட்டில் உட்காந்து நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலுக்காக நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் வருத்தப்படவே மாட்டீங்க. நிறைய பயனுள்ள வீடியோஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். நிறைய மிராக்கிள்ஸ், நம்ப முடியாத ஸ்டோரிகள், உண்மை சம்பவங்கள் மட்டுமே நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எதையும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ரெண்டு ஸ்டன்னிங் மிராக்கிள் வந்து பார்க்க போகிறோம். வந்து சொன்னவங்க வந்து ஒரு அம்மா. அவங்க நம்ம சேனலில் சாய்பாபா வீடியோவில் அவங்களோட வீட்டில் நடந்த அதிசயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம் போன மாதம். அவங்க வீட்டில் ஹோமத்தில் சாய்பாபாவும் சரி, மகா பெரியாவும் சரி, மற்ற சாமிகள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக அடிக்கடி வந்து காட்சி கொடுப்பாங்க. ஏன்னா எவ்வளோ இறைசக்தி நிறைஞ்ச ஒரு வீடு, நிறைய அடிக்கடி ஹோமங்கள் நடக்கும், முறையாக எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு வருவாங்க. அதனால இறைசக்தி நிறைஞ்சு காணப்படும். அவங்க அந்த அம்மா நம்ம சேனல் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி velmaaral படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. எதுக்காக? அங்கே அவங்க வீட்டுக்கு நிறையா வந்து பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து உதி விபூதியெல்லாம் வாங்கிட்டு போவாங்க சாமி கும்பிட்டுட்டு. அவங்களுக்காக வேண்டி velmaaral படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. மிக உயர்ந்த எண்ணம் இது. இது கடவுள் வந்து கண்டிப்பாக இதை ஒரு ரெக்கக்னைஸ் பண்ணாமல் இருக்க மாட்டார், நமக்கு நல்லாவே தெரியும். அப்போது அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, velmaaral தொடங்கி 15 நாள் ஆச்சு. பழனிலேருந்து பஞ்சாமிர்தம் வருது, பழனி போகிறதுக்கு அழைப்பும் வருது. இவ்வளோ வருஷமாக இல்லாத விஷயங்கள்லாம் நடக்குது, அதெல்லாம் அவங்களுக்கு புரியுது. இருந்தாலும் அவங்களுக்கு கடவுள்கிட்டேருந்து நேரடியாக எனக்கு வந்து ஒரு குறி வேணும், நான் velmaaral படிக்கிறத நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா? ஏன்னா 15 நாளாக படிச்சுட்ருக்கேன், எனக்கு வந்து வெளிப்படையாக ரொம்ப தெரிகிற மாதிரி ஒரு குறி வேணும். வர வியாழக்கிழமை நான் ஹோமம் பண்ணுறேன், அந்த ஹோமத்தில் எனக்கு காட்சி தரணும் அப்படின்னு பகிரங்கமாக ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க சாமிக்கிட்ட. அப்போ வியாழக்கிழமை வருது, அவங்க ஹோமம் பண்ணுறாங்க. ஹோமம் பண்ணிவிட்டு அவங்களாவே ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்போ அந்த அக்னியை ஃபோட்டோ எடுக்கும்போது அவங்க நினச்சிக்கிறாங்க, இதில் எனக்கு வந்து கண்டிப்பாக வேல் சம்மந்தப்பட்டதாக ஏதோ ஒன்று வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்து பார்த்தோன்னே அவங்களுக்கு அவங்க ரொம்ப பளிச்சுன்னு ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. பார்த்தோன்னே வந்து அவங்களுக்கு அந்த இடத்துல வேல் மயில் எல்லாம் இருக்கிறது அப்படியே தெரிஞ்சிருக்குது. சேவல் கொடி கூட இருந்திருக்குங்க, நம்ப மாட்டேங்க. ஹோமத்தில் கொடி வந்து வெளிப்படையாக தெரியறது எவ்வளோ கஷ்டம், ஆனால் அது கூட வந்திருக்கு. இப்போ இந்த ஹோமத்தில் உங்களுக்கு ஏதாவது தெரியுதா அப்படின்னு பாருங்கள். தேவைப்பட்டால் வந்து பாஸ் பண்ணி வேணாலும் பாருங்கள், இல்லை பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணி பாருங்கள். சிலது வந்து மயில் மாதிரி உருவம், அந்த வேல் மாதிரி உருவம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஒரு கொடி, அழகாக ஒரு கொடி நிற்கிது. அந்த சேவலாகவும் எடுத்துக்கலாம், இது மயிலாகவும் எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் ஒரு பறவை. அந்த கண்ணும் மூக்கும் பாருங்கள் எவ்வளோ தத்ரூபமாக வந்திருக்கு அப்படின்னு. எனக்கு வந்து பார்க்கும்போது சேவல் மாதிரி தெரிஞ்சிச்சு. ஸோ சேவலும் கொடியும் கிட்ட கிட்ட இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா வேலும் மயிலும் அந்த நீண்ட கழுத்தோடு இருக்க மாதிரி அந்த மயிலும் வந்து அப்படியே தெரியும். இப்போது ஃபுல் பிக்சரில் அந்த நாளையும் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த கிராஃபிக்ஸ் பண்ண இமேஜ் மாதிரி தெரியுங்க. இங்கே பாருங்கள், சேவல் கொடி, சேவல், வேல், மயில் நாலும் ஒட்டுமொத்த அக்னியும் அப்படியே வந்து நாங்கள் தான், நாங்கள் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அப்படியே எழுந்து நிற்கிறத நீங்கள் வந்து கண் கூட பார்க்கலாம். அதுக்காக தான் நான் இது மாதிரி வரைஞ்சி காட்டினேன். இப்போ தான் இது வந்து நான் இந்த மாதிரி நான் தான் வரைஞ்சேன். இது மாதிரி வரைஞ்சிட்டு நான் வந்து அந்த அம்மாவுக்கு அனுப்பிச்சி விட்டேன். அவங்களுக்கே ஆச்சரியமாயிடுச்சு. எனக்கு வேல் மட்டும் தான் தெரிஞ்சது, நான் இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கும்னு நினைக்கல அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. ஆனால் எனக்கு உண்மையாக ஆச்சரியமே இல்லைங்க. ஏன்னா அவங்க வீட்டில் அவ்வளோ இறைசக்தி நிறைஞ்சிருக்கு. அதனால் அவங்கள பொறுத்தளவுக்கு இது வந்து சாதாரண விஷயந்தான். ஓகே, இப்போ நம்ம அடுத்த மிராக்கிள்குள்ளே போகலாம். நம்ம சகோதரி எனக்கு இது ஜூன் மாதம் எனக்கு கொடுத்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுதுங்க இந்த மிராக்கிள் அவங்க அனுப்பிச்சு. ஆனால் நிறைய கண்டென்ட் வந்துகிட்டே இருந்ததுனால அவங்க வந்து என்னால் போட முடியல. இப்போ என்னென்னா இவங்க velmaaral படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. படிக்கலாம் அப்படின்னு தொடங்கின உடனேயே வந்து ஆரம்பித்து 2-3 நாளே ஒரு பயங்கரமாக ஒரு கனவு வந்திருக்கு. என்னென்னா இவங்க தனியாக ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டுருக்காங்க. அப்போ சில ஓநாய்கள் வந்து முன்னாடி வருது. அதை தப்பிக்கலான்னு வேறு பக்கம் போகிறாங்க, சைட்லேயும் வருது, இந்த பக்கம் போகிறாங்க, அங்கேயும் வருது, சுற்றியும் ஓநாய் இருக்குது. இவங்க வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியல. எங்கே எடுத்து வச்சாலும் ஓநாய் வந்து கடிக்கக்கூடிய ஒரு நிலைமை வருது. அப்போ தான் ஒரு ஆச்சரியமாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. வானத்து மேலே இருந்து மயில் வாகனத்தில் பாலமுருகர் வந்திருக்காரு. வந்து இவங்களை அப்படியே தூக்கி மயிலில் முன்னாடி உட்கார வச்சுட்டு இவங்களை காப்பாற்றி கூப்பிட்டு போயிருக்காரு. எப்பேற்பட்ட ஒரு கனவு இதெல்லாம் வந்து கொடுத்து வச்சிருக்கணுங்க இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு. ஏன்னா அருணகிரிநாதருக்கு இந்த மாதிரி நிஜமாவே ஒரு சம்பவம் நடந்து மயில் முன்னாடி முருகர், மயில் மேலே முருகர் முன்னாடி அருணகிரிநாதரை உட்கார வச்சு நிஜமாவே கூட்டிகிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி ஒரு கனவு வந்து சகோதரிக்கு வந்திருக்கு. இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். velmaaral படிக்கிறதுனால நமக்கு பிரச்சனை ஒன்றுமே இருக்காதா, வாழ்க்கை வந்து அப்படியே அப்சைடாக டவுனாக மாறி அப்படியே வந்து சோலைவனம் ஆயிருமா அப்படின்னா கிடையாது. velmaaral படித்தாலுமே பிரச்சனைகள் இருக்கும், ஈவன் சோதனைகள் அதிகமாக கூட வரும். ஆனால் ஒரு விஷயம் நமக்கு கேரண்டியாக இந்த கனவு மூலம் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, உனக்கு ஓநாய்கள் எத்தனையோ உன்னை சுற்றி இருந்தாலும் உன்னை காப்பாற்றுறதுக்கு நான் எப்போவுமே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு velmaaral ஸ்டார்ட் பண்ண உடனே புரிய வச்சிருக்காரு. இந்த கனவு தோழிக்கு மட்டும் இல்லைங்க, இது நமக்கும் பொருந்தும். இது அவங்களுக்கு வந்த கனவுனால அவங்கள மட்டும்தான் காப்பாற்றுவார் அப்படின்ட்டு கிடையாது, இது வந்து நமக்கும் பொருந்தும். இத்தனைக்கும் நம்ம சகோதரி வந்து பார்த்திங்கன்னா velmaaral இது ரெண்டாவது பூஜை. முதல்ல ஒரு 48 நாள் முடிச்சுட்டு ரெண்டாவது ஒரு 48 நாள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த மன உறுதியும் அந்த நம்பிக்கையும் வந்து நம்ம ரொம்ப பாராட்டணும். 48 நாளில் வேண்டுதல் எதுவும் நடக்கலை அப்படின்னு சலிச்சு போய் எவ்வளோ பேர் வந்து கமெண்ட்டில் போடுறீங்க. ஆனால் 48 நாள்லேயே நம்ம வாழ்க்கை அத்தனையும் சுகமாக மாறிடும் அப்படின்னா நம்ம இந்த இவ்வளோ ஜென்மத்தில் வந்து பண்ண அந்த கர்மாக்கள் அதெல்லாம் வந்து 48 நாளில் மட்டுமே கழிக்க முடியும் அப்படின்னா வந்து வந்து நம்ம மனுஷனாக பிறந்திருக்கவே மாட்டோம். எல்லாமே ஈஸியாக கழிச்சிட்டு பொறப்பே இல்லாமல் இருந்திருப்போம். அதனால் இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கனவுலேருந்து இப்போ தான் மிராக்கிள் ஸ்டார்ட் ஆகுது. என்னன்னா, சகோதரி வந்து ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க, ஹஸ்பண்டோட போயிருக்காங்க. அங்கே வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் வந்திருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே இது தெரிஞ்ச விஷயந்தான். சில பேர் வந்து நம்ம மேலே ஒரு வயித்தெரிச்சலோ பொறாமையோ இருந்தால் நம்மளை வேணும்னே வம்பிழுத்து மற்றவங்க முன்னாடி அவமானப்படுத்துறத ஒரு ஹாபியாக வச்சுருப்பாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு அல்ப சந்தோஷம் கிடைக்கும், நம்மளை ஹர்ட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் அவங்களுக்கு கிடைக்கும். இது நம்ம கண்டிப்பாக எல்லாருமே இதை பார்த்து தான் வளர்ந்துருப்போம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து சகோதரிக்கு வருது. இவங்களோட நெருங்கிய சொந்தக்காரங்க, இத்தனைக்கும் வந்து இவங்க கூட வந்து ரொம்ப வருஷமாக க்ளோஸாக இருக்கவங்க, ரொம்ப மாறி மாறி ரொம்ப வெளியே போகிறது, ஒன்றா விஷயங்கள் பண்ணுறதுன்னு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க தான். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ ஒரு அக்கா அப்படின்னு முறை வச்சுக்கோங்க. அக்கா நீங்கள் வந்து எப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சகோதரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க பதில் சொல்லாமல் அப்படியே மூஞ்சி திருப்பிட்டு போயிருக்காங்க. அப்போது இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க அவங்கள பார்த்து, அக்கா நீங்கள் எப்படி வந்தீங்கன்ட்டு, நான் பஸ்ஸில் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, இவங்களை அவமானப்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணது. அப்புறம் சும்மா இருக்காமல் என்ன பண்ணியிருக்காங்க, எங்கேயோ போயிட்டு திரும்ப வந்து எல்லார் முன்னாடியுமே இவங்களை வந்து நீ வந்தியே, நீ என்கிட்ட சொன்னியா, நீ எனக்கு வரேன்னு சொன்னியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காரணமே இல்லாமல் சில விஷயங்களை வம்பு இழுத்து இவங்களை வந்து அசிங்கப்படுத்தியிருக்காங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, எதுக்கு பண்ணுறாங்க ஏன் பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே புரியல. அதெல்லாம் புரிஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே அவங்க அசிங்கப்படுத்திட்டு போயிட்டே இருந்திருக்காங்க. இவங்களுக்கு அங்கேருந்து இருக்கவே பிடிக்கல. இவங்க வந்து கிளம்பி வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு இவங்க பயங்கரமாக அழுதுருக்காங்க. எல்லார் முன்னாடி அவங்க அப்படி பேசுனது இவங்களால தாங்க முடியல. இத்தனைக்கும் இவங்களோட ரொம்ப க்ளோஸாக இருந்தவங்க இருக்கிறவங்க, அவங்க இப்படி பண்ணவும் இவங்களால தாங்க முடியல, பயங்கரமாக அழுதுருக்காங்க. அதை நினச்சி நினச்சி 2 நாள் புழுங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது அடுத்த நாள் வந்து velmaaral பாராயணம் பண்ணும்போது சொலக்கரிய திருப்புகழை உரைத்தவரை அந்த பாடல் வந்து இவங்க பாடும்போது சம்மந்தம் இல்லாமல் இவங்களுக்கு அது ஞாபகம் வருது. ஏன்னா அந்த வரிகள் அப்படி நமக்கு தெரியும் இல்லையா, அந்த வரிகள் அப்படி. அப்போது அந்த பாடல் இவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. இவங்களால பாட முடியாத அளவுக்கு பயங்கரமாக அழுக வருது. அந்த சம்பவத்தை மனசில் கொண்டு வந்தவும் பயங்கரமாக அழுக வருது. எவ்வளோ அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே அதை படிச்சிருக்காங்க. படித்து முடிச்சுட்டு சகோதரி வந்து அப்போது velmaaral பாடலோட அர்த்தம் அவங்களுக்கு முழுசாக தெரியாது, அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து அவங்க ஆஃபீஸ் லேப்டாப்பில் யூடியூப்பில் வந்து ஏதோ ஒரு வீடியோ போட்டு அவங்க அர்த்தத்தை ஒவ்வொரு பாடலுக்காக அர்த்தத்தை வந்து கேட்டுட்டு இருந்திருக்காங்க. கேட்கும்போது இந்த பர்டிகுலர் பாட்டு வந்திருக்கு. சொலக்கரிய திருப்புகழை வந்தோன்னே இவங்களுக்கு யாரோ ஒருத்தங்க இப்படி அங்கே வர்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்கு. இவங்க நிமிர்ந்து பார்த்துருக்காங்க. நிமிர்ந்து பார்த்தா அவங்களோட காம்பவுண்ட் சேரில் கரெக்டாக ஒரு பறவை இருந்திருக்கு. அந்த பறவை இவங்களுக்கு என்னன்னே தெரியல. இது என்ன கோழி மாதிரியும் இருக்குது, ஆனால் கோழி மாதிரியே இல்லை, கோழி இல்லை, இது என்ன பறவை இது, ஆனால் இது பறக்கிற பறவை மாதிரி தெரியல, இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒன்றும் புரியல. இவங்க அதை ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படிங்கும்போது ஃபோனை திரும்பி எடுக்கிறக்குள்ள கண்ணை மூடி முழிக்கிறக்குள்ள மாயமாக மறைஞ்சு போகுது. இப்போ அவங்களுக்கு அது மறைஞ்சோன்னே தான் தெரிஞ்சிருக்கு, ஒருவேளை இது மயிலோட குட்டி வெர்ஷனாக இருக்குமோ, மயில் சின்ன வயசில் இருக்கும்போது இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு வந்தது மயில் அப்படின்ட்டு. அப்போ கூட இவங்களுக்கு ஒரு குழப்பம், ஏன்னா அந்த மாதிரி அவங்க பார்த்ததில்லை, சின்ன மயில் அவங்க பார்த்ததில்லை. அப்போ இவங்க வந்து முருகரோட அந்த பாட்டு படித்தோன்னே அதை வந்தோன்னே இவங்களுக்கு வந்து அந்த சந்தோஷம் தாங்க முடியாமல் அழுதுருக்காங்க. முருகா, நீ தான் வந்து நான் அந்த 2 நாளாக அழுத அழுகுக்கு நீ தான் வந்து காட்சி கொடுத்தியா அப்படின்னு சொல்லு, எனக்கு சொல்லுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுருக்காங்க. இதை சொல்லும்போதே அவங்க ஆக்சுவலாக வாய்ஸ் மெசேஜில் எங்கிட்டே அழுதுட்டாங்க. இவங்க அழுதுட்டு அடுத்த நாள் என்ன ஆகுது, இவங்க வீட்டில் இருக்கிற சாமி ஃபோட்டோக்கெல்லாம் வந்து எல்லாம் தொடச்சிட்டு இவங்க வந்து பொட்டு வச்சுருக்காங்க. அப்போ thiruchendur murugan ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவே இவங்களுக்கு ஒரு மிராக்கல் மாதிரி தான் கிடச்சிருக்கு. அந்த ஃபோட்டோவுக்கு இவங்க வந்து சந்தனம் பொட்டு வைக்கும்போது வச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா தான் பார்த்துருக்காங்க. அந்த முருகருக்கு வச்ச அந்த பொட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த இவங்க பார்த்த அந்த குட்டி மயில், தோகை இல்லாமல் இருக்கிற குட்டி மயில் ஷேப்பில் அப்படியே வந்திருக்கு. அது வந்து முருகர் இவங்களுக்கு கரெக்டாக பதில் சொல்லியிருக்காரு. நான் தான் வந்து, நான் தான், நீ தான் அழுதுட்டு இருந்த, நீ தான் வந்து அந்த பாடல் படிக்கும்போது அழுத, அதனால் அந்த பாடல் படிக்கும்போதே நான் உனக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பொட்டு மூலமாக முருகர் உணர்த்துறார். அப்புறம் வந்து சகோதரிக்கு புரியுது. அப்போ வந்து அவங்களுக்கு இவங்களை அவமானப்படுத்துகிறவங்களுக்கு என்ன ஆகுது, அவங்கள கடவுள் பழி வாங்குறாரா, அவங்களுக்கு ஏதாவது கெடுதல் நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒதுக்கி வச்சுட்டு இங்கே என்ன பார்த்தோன்னா, ஆமாம் உன்னை அவமானப்படுத்துகிறாங்க, ஆனால் அது எனக்கு தெரியுது, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், நான் உன் கூட இருக்கேன், அது உனக்கு போதாதா? நான் உன் கூட இருக்கும்போது யார் என்ன அவமானப்படுத்தினாலும் உனக்கு என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விஷயங்கள் நடக்குது. இது நமக்கு சகோதரிக்கு மட்டும் இல்லை, நமக்கு எல்லாருக்குமே பொருந்தும். நம்ம சம்மந்தப்பட்டவங்கள நம்ம பழிவாங்க வேண்டியதில்லை, அது அவங்களோட கர்மாக்கு என்ன ஃபேஸ் பண்ணணுமோ அவங்களுக்கு கண்டிப்பாக திரும்ப வந்து சேரும். ஆனால் அதை நினச்சி நம்ம மனசில் புடுங்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம கூட மிகப்பெரிய ஒரு சக்தி நம்ம கூட நம்ம வீட்டிலேயே நமக்காக இருக்கும்போது யார் என்ன சொன்னால் நமக்கு என்ன கவலை, நம்ம அது வெளியே தெரியப்படுத்தி என் கூட கடவுள் இருக்காரு அப்படின்னு நீங்கள் வெளியே தெரியப்படுத்த கூட வேண்டியதில்லை. உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், நமக்கு தெரிஞ்சால் போதும். நம்ம கூட கடவுள் இருக்கும்போது பிரச்சனையை கண்டும் பயப்படக்கூடாது, எதிரிகளை கண்டும் பயப்படக்கூடாது. எல்லாமே நமக்கு வந்து ஒரு அனாவசியமாக நம்ம எடுத்துக்கணும். இதுதான் நான் வந்து இந்த சம்பவத்துலேருந்து எனக்கு புரிஞ்சது, நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். ஸோ இந்த ரெண்டு சம்பவங்களும் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வேல்மாறலோட இந்த நிற்காமல் நமக்கு வந்துட்டுருக்கிற மிராக்கள் சரி, அதோட பவரும் சரி, உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.